தென் மாவட்டத்துல ரொம்ப சிறப்பா நடக்கிற நம்ம சொக்கப்பனை திருவிழா. நம்ம சுரண்டை அழகுபாரதி அம்மன் கோயில் திடல்ல ரெண்டு சொக்கப்பனை எரிங்க. உண்மையாவே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம அழகுபாரதி அம்மன் கோயில்ல தான் சொக்கப்பனை ஏத்துவாங்க.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ரெண்டாவது சொக்கப்பனை நம்ம மாரியம்மன் கோயிலோட சொக்கப்பனை ரொம்ப சூப்பரா எரிஞ்சிச்சு. அந்த டைம் மழை பெஞ்சுது, ஆனாலும் சொக்கப்பனை நல்லா ரயில் போக மாதிரி விட்டுட்டு திருவண்ணாமலை ஜோதிய நம்ம சுரண்டையில நிறைய இடத்துல பார்த்தோம் இந்த சொக்கப்பனை ரூபமா.
என் கண்ணிரண்டை காப்பாத்தும் கண்ணிமையும் நீதான், என் தோள்களிலே முழுபலமாய் உள்ளவனும் நீதான், என் நெஞ்சில் வாழ்ந்து வரும் தைரியமும் நீதான், என் சொல்லில் குடியிருக்கும் சத்தியமும் நீதான்.
அருள்மிகு சொர்ண விநாயகர் திருக்கோவில் சொக்கப்பனை.
இன்னுயிராய் வந்தவனே என் உயிரும் நீதான், என் இருதயத்தில் துடிதுடிப்பாய் இருப்பவனும் நீதான், எண்ணம் போல் வெற்றி பெற உழைப்பவனும் நீதான், என் இறுதி வரை கூட வரும் கூட்டணியும் நீதான்.